என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒலி என் காதுகளுக்கு எப்போதும் அருகில்தான். நீ உன் இதயத்தின் ஆழத்தில் சொல்ல முடியாமல் வைத்திருக்கும் வலியையும் நான் கேட்கிறேன். நீ எத்தனை முறை தனிமையில் நிசப்தமாக மூச்சுவிட்டாயோ, அந்த மூச்சும் என் காதுகளில் ஒலித்திருக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் கவனிக்காமல் விடவில்லை. என் கண்கள் எப்போதும் உன்னோடு இருக்கின்றன. என் இதயம் எப்போதும் உன்னிடமே குனிந்து நிற்கிறது. நீ உன் வாழ்வின் பாதையில் தடுமாறும்போது என் கரம் உன்னை காத்துக் கொள்கிறது. உன் கால் வழுக்கினாலும் உன்னை பிடித்து நிறுத்துகிறவன் நானே. நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புகிறவன் நானே. உன் வாழ்க்கை சிதைந்து போனதாக நீ எண்ணினாலும் என் கைகளில் அது புதிதாய் கட்டப்பட்டிருக்கிறது. உன் கண்ணீர் மண்ணில் விழுந்தாலும் அது வானத்தில் நினைவுகூரப்படுகிறது. உன் ஒவ்வொரு கண்ணீரும் மகிழ்ச்சியின் விதையாக முளைக்கிறது. என் பிள்ளையே, நீ சோதனைகளில் இருந்தாலும் அந்த சோதனை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலுப்படுத்துவதற்கே வந்துள்ளது. உன்னைச் சுத்தப்படுத்தும் நெருப்பு அது. பொன்னைச் சோதிக்கும் நெருப்பு போல உன் ஆன்மாவையும் அந்தச் சோதனை சுத்தமாக்குகிறது. உன் இதயம் உடைந்தாலும் என் கிருபை உன்னை ஆற்றலூட்டும். உன் ஆன்மா சோர்ந்தாலும் என் ஆவி உன்னுள் உயிரூட்டும். நீ உன் பிரார்த்தனையில் சில நேரம் வார்த்தைகள் இல்லாமல் நிற்கிறாய். உன் இதயம் மட்டும் பேசுகிறது. அந்த பேசும் சத்தத்தை உலகம் கேட்காது. ஆனால் என் காதுகள் கேட்கின்றன. உன் பிரார்த்தனை உன் கண்ணீரால் கலந்திருக்கலாம். ஆனால் அது எனக்கு வாசனைமிக்க தூபமாக மேலே எழுகிறது. நீ உன் கைகளைத் தூக்கினால் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் உதடுகள் திறக்காமலே உன் ஆன்மா அழைத்தாலும் நான் அருகிலேயே இருக்கிறேன். என் அன்பே, உலகம் உன்னை கவனிக்காவிட்டாலும் நான் உன்னிடம் என் பார்வையை விலக்க மாட்டேன். உன் வாழ்வின் சிறிய செயல்களும் எனக்கு முக்கியமானவை. நீ ஒருவருக்கு தண்ணீர் கொடுத்தால் கூட அது என் ராஜ்யத்தில் நினைவிலிருக்கும். நீ ஒருவரின் கண்ணீரைத் துடைத்தால் அது என் இதயத்தில் எழுதப்படும். நீ உன் வாழ்வை அன்போடு பகிர்ந்தால் அது வானத்தில் பெரும் மகிழ்ச்சியாகிறது. நீ உன் ஆன்மாவை பசியாக உணர்ந்தாலும் நான் உனக்கு உணவாக இருக்கிறேன். உன் இதயம் தாகமாய் இருந்தாலும் நான் உனக்கு உயிரின் ஜலமாக இருக்கிறேன். நீ சோர்வடைந்தாலும் நான் உனக்கு ஓய்வாக இருக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே உன் நிம்மதி. உன் வாழ்வில் நீ பலவற்றை இழந்தாலும் என்னை இழக்கவில்லையென்றால் நீ அனைத்தையும் பெற்றவனே. நீ உன் இதயத்தில் அன்பை நிலைநிறுத்திக் கொள். அன்புதான் உயிரின் சுவாசம். அன்பில்லாமல் வாழ்வு இருளாகிவிடும்.
ஆனால் அன்புடன் வாழ்வு ஒளியாகும். நான் உனக்கு கொடுத்த அன்பை நீ பிறருக்கும் பகிர்ந்தால் அது குறையாது, அது பெருகும். உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாகட்டும். உன் வார்த்தைகள் பிறருக்கு ஆறுதலாகட்டும். உன் கைகள் பிறருக்கு உதவியாகட்டும். உன் இருப்பு பிறருக்கு நிழலாகட்டும். என் பிள்ளையே, நீ உன் எதிரிகளை மன்னிக்கக் கற்றுக்கொள். உன்னை புண்படுத்தினவர்களை மன்னித்தால் உன் இதயம் சாந்தியடையும். மன்னிப்பு உன் ஆன்மாவை விடுவிக்கும். மன்னிக்காத இதயம் இருளில் சிக்கிக் கொள்ளும். ஆனால் மன்னிக்கும் இதயம் வெளிச்சத்தில் நடக்கும். நான் உன்னை மன்னித்ததை நினைவில் கொள். அதுபோல் நீயும் மன்னி. உன் வாழ்வின் பாரம் குறையும். உன் ஆன்மா சுதந்திரமாகும். நீ உன் வாழ்க்கையைச் சிறியதாக எண்ண வேண்டாம். உன் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் நிரம்பியுள்ளது. ஒவ்வொரு காலையும் என் கருணை புதியதாக உன்னிடம் வருகிறது. ஒவ்வொரு இரவும் என் கண்கள் உன்னை காக்கின்றன. உன் உறக்கம் என் கரங்களில் பாதுகாப்பாயிருக்கிறது. உன் மூச்சின் ஒவ்வொரு அசைவும் என் பார்வையில் உள்ளது. உன் வாழ்வு என் சிந்தனையில் அற்புதமாய் எழுதப்பட்டுள்ளது. உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை நிராகரிக்க மாட்டேன். நீ என் பிள்ளை. உன் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் ஆன்மா என் இதயத்தில் குடிகொண்டிருக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு என்றும் உன்னோடு இருக்கும். என் அன்பே, நீ உன் வாழ்வின் சுமைகளை தனியாகச் சுமக்க வேண்டாம். உன் பாரத்தை என் காலடியில் வை. என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது. நீ சுமையை விட்டுவிட்டால் உன் ஆன்மா ஓய்வு பெறும். நீ சுமையை பிடித்துக் கொண்டால் உன் ஆன்மா சோர்ந்து போகும். உன் பாரத்தை விடுவித்து என் கிருபையைப் பெறும். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி பல கேள்விகள் கேட்கலாம். ஏன் நான் இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன் என்று. என் அன்பே, அந்தத் துன்பம் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகவே வந்துள்ளது. உன் கண்ணீருக்குப் பின் மகிழ்ச்சி வரும். உன் இரவுக்குப் பின் காலை வரும். உன் போராட்டத்துக்குப் பின் வெற்றி வரும். உன் வலிக்குப் பின் ஆறுதல் வரும். உன் சோதனைக்குப் பின் சுத்தமான ஆன்மா வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி அஞ்ச வேண்டாம். உன் எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. உன் பாதையை நான் செப்பனிடுவேன். உன் வாழ்வில் கதவுகளை நான் திறப்பேன். உன் தடைகளை நான் நீக்குவேன். உன் வாழ்வை நான் உயர்த்துவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்க்கை என் சிந்தனையில் ஓர் அற்புதமாயுள்ளது. என் பிள்ளையே, நீ உன் விசுவாசத்தில் உறுதியாயிரு. விசுவாசம் உன்னை உயர்த்தும். விசுவாசம் உன்னை வலுப்படுத்தும். விசுவாசம் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். நீ விசுவாசத்தில் நடந்தால் எந்த அலைவும் உன்னை வீழ்த்தாது. விசுவாசம் உன் வாழ்வின் வேராகட்டும். விசுவாசம் உன் இதயத்தின் மூச்சாகட்டும். நீ உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி அஞ்ச வேண்டாம். அது உன் தொடக்கமே.
இந்த உலகம் முடிவடையும் போது நான் உன்னை என் சன்னதிக்குள் அழைத்துக் கொள்வேன். அங்கே உன் கண்ணீர் இல்லை, உன் வலி இல்லை, உன் சுமை இல்லை. அங்கே சாந்தியும் மகிழ்ச்சியும் நிரம்பியுள்ளது. அங்கே என் முகம் உனக்குச் சூரியன். அங்கே நீ என்றென்றும் மகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு பிள்ளையே, நீ உறுதியாயிரு. உன் விசுவாசம் குலையாதே, உன் இதயம் கலங்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் தந்தை, நான் உன் நண்பன், நான் உன் மேய்ப்பன், நான் உன் இரட்சகர். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். என் அன்பு உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒலி என் காதுகளுக்கு எப்போதும் அருகில்தான். நீ உன் இதயத்தின் கதவை மூடிக்கொண்டு மௌனமாக இருந்தாலும் என் ஆவி உன் உள்ளத்தின் சப்தத்தை கேட்கிறது. நீ உன் எண்ணங்களை வார்த்தைகளால் வெளிக்கொணர முடியாத போது கூட உன் ஆன்மாவின் நிசப்தம் என் சிங்காசனத்தை அடைகிறது. உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் சுவாசமும் எனக்கு இனிமையான பிரார்த்தனையே. என் அன்பே, உன் வாழ்க்கை புயல்களில் அடிக்கடி குலுங்கும் படகைப் போலத் தோன்றலாம். நீ சோர்வுற்றும் பயந்தும் வழி காணாமல் தடுமாறும்போது என் கைகள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். அலைகள் உன்னை மூழ்கடிக்க முயன்றாலும் என் குரல் புயலை அடக்கும். நான் சொல்வதுமே அமைதி, அமைதி என்று. அப்பொழுது அலைகள் அமைதியடையும். நீ என் கையைப் பிடித்துக் கொண்டால் எந்தப் புயலும் உன்னை அடிக்க முடியாது. நீ உன் வாழ்வை எவ்வளவு சிறியதாகக் கருதினாலும் என் பார்வையில் அது மிகப் பெரியதாய் மதிப்புடையது. உன் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் நிரம்பியுள்ளது. ஒவ்வொரு காலையிலும் என் இரக்கம் புதியதாகிறது. ஒவ்வொரு இரவிலும் என் கண்கள் உன்னை கவனிக்கின்றன. உன் சுவாசம் என் பார்வையில் மதிப்புடையது. உன் வாழ்வு என் திட்டத்தில் அற்புதமான ஓர் ஓவியம் போல நெய்யப்பட்டுள்ளது. என் பிள்ளையே, நீ உன் கண்ணீரை மறைக்க முயன்றாலும் நான் அதைச் சேகரிக்கிறேன். உன் கண்ணீர் என் பக்கத்தில் பொக்கிஷக் குடுவையில் வைக்கப்படுகிறது. உன் ஒவ்வொரு துளியும் வானத்தில் நினைவாக நிற்கிறது. நீ சோகத்தில் அழுகிறாய், ஆனால் நான் உன்னுடன் அழுகிறேன். நீ மகிழ்ச்சியில் சிரிக்கிறாய், நான் உன்னுடன் சிரிக்கிறேன். உன் ஒவ்வொரு உணர்ச்சியிலும் நான் உன்னுடன் பங்கெடுக்கிறேன். நீ உன் துன்பத்தில் தனிமையாயிருக்கிறாய் என்று நினைத்தாலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. உன் வாழ்க்கையின் பள்ளத்தாக்குகளிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் இதயம் உடைந்து போனாலும் நான் அதைத் தைத்து பூர்த்தி செய்கிறேன். உன் ஆன்மா சோர்ந்தாலும் என் ஆவி உன்னுள் உயிரூட்டுகிறது. நீ ஒவ்வொரு முறையும் விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்புகிறது. நீ எப்போதும் நினைவில் கொள், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் அன்பே, நீ உன் வாழ்க்கையின் சுமைகளில் தளர்ந்தால் அந்தச் சுமையை என் காலடியில் வை. என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது.
நீ உன் பாரத்தை விடுவித்தால் உன் ஆன்மா ஓய்வடையும். நீ உன் பாரத்தை பிடித்துக் கொண்டால் உன் ஆன்மா சோர்ந்து போகும். நான் உன் வாழ்வின் சுமையை சுமப்பவன். நீ உன்னையே சுமக்க வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையின் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலுப்படுத்துகின்றன. உன்னை சுத்தப்படுத்தும் நெருப்பு அவை. பொன்னை நெருப்பில் சோதித்தால் அது பிரகாசமாகும். அதுபோல் உன் ஆன்மா சோதனையில் பிரகாசமாகிறது. உன் துன்பம் வீணில்லை, உன் சுமை மறக்கப்படவில்லை. உன் கண்ணீர் விதைகள் போல மண்ணில் விழுகிறது. நாளை அந்தக் கண்ணீரின் விதைகள் மகிழ்ச்சியின் கனிகளாய் முளைக்கும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் பாதையை இருள் சூழ்ந்தது போலக் காண்கிறாய். ஆனால் என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காயிருக்கும். என் சத்தியம் உன் வழியை ஒளிவிடும். என் குரல் உனக்கு வழிகாட்டும். உலகம் உன்னை குழப்பினாலும் என் குரல் உனக்கு அமைதி தரும். என் குரல் உன் இதயத்தில் மென்மையான சப்தமாக ஒலிக்கும். அதை அடையாளம் கற்றுக்கொள். என் குரலைக் கேட்டால் நீ தவறாமல் நடப்பாய். என் அன்பே, நீ உன் இதயத்தில் அன்பை பாதுகாத்துக்கொள். அன்புதான் உயிரின் மூச்சு. அன்பில்லாமல் வாழ்வு வெறுமை. அன்புடன் வாழ்வு நிறைவானது. நான் உனக்கு கொடுத்த அன்பை நீ பிறருக்கும் பகிர்ந்தால் அது குறையாது, அது பெருகும். உன் வாழ்க்கை பிறருக்கு ஒளியாகட்டும். உன் வார்த்தைகள் பிறருக்கு ஆறுதலாகட்டும். உன் கைகள் பிறருக்கு உதவியாகட்டும். உன் இருப்பு பிறருக்கு ஆசீர்வாதமாகட்டும். நீ உன் எதிரிகளை மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்புதான் உன் இதயத்தின் திறவுகோல். மன்னிக்காத இதயம் கசப்பால் நிரம்பும். ஆனால் மன்னிக்கும் இதயம் சாந்தியால் மலரும். நீ உன் எதிரிகளை மன்னித்தால் உன் ஆன்மா விடுவிக்கப்படும். உன் இதயம் ஓய்வடையும். உன் வாழ்க்கையின் பாரம் குறையும். நான் உன்னை மன்னித்ததை நினை. அதுபோல் நீயும் பிறரை மன்னி. நீ உன் வாழ்க்கையை வீணாக நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு சிறிய செயலும் விண்ணில் நினைவாகிறது. நீ ஒருவருக்கு தண்ணீர் கொடுத்தால் அது என் ராஜ்யத்தில் கணக்கிடப்படும். நீ ஒருவருக்கு அன்பின் வார்த்தை சொன்னால் அது என் இதயத்தில் இசையாகும். நீ ஒருவரின் கண்ணீரைத் துடைத்தால் அது என் சிங்காசனத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். உன் சிறிய செயல்களும் பெரிய கனிகளாய் மாறும். உலகம் உன்னை மதிக்காவிட்டாலும் நான் உன்னை மதிக்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைவில் கொள்கிறேன். உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை தழுவிக் கொள்கிறேன். நீ என் பிள்ளை. நீ என் இதயத்தின் பொக்கிஷம். நான் உனக்காக உயிரைத் தியாகம் செய்தேன். உன் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் சிந்தனையில் எழுதப்பட்டுள்ளது. என் அன்பே, நீ உன் இதயத்தில் எப்போதும் விசுவாசத்தை பிடித்துக்கொள். விசுவாசம்தான் உன் வாழ்வின் வேராகட்டும். விசுவாசம் உன் இதயத்தின் மூச்சாகட்டும். விசுவாசம் உன்னை உயர்த்தும். விசுவாசம் உன்னை வலுப்படுத்தும். விசுவாசம் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தும். நீ விசுவாசத்தில் நடந்தால் எந்த அலைவும் உன்னை வீழ்த்தாது.
நீ உன் எதிர்காலத்தை அஞ்ச வேண்டாம். நாளை உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் இருக்கிறது. நான் உன் பாதையைச் செப்பனிடுவேன். உன் வாழ்வில் கதவுகளை நான் திறப்பேன். உன் தடைகளை நான் நீக்குவேன். உன் வாழ்வை நான் உயர்த்துவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறாய். உன் வாழ்க்கை என் சிந்தனையில் ஓர் அற்புதமாக உள்ளது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் முடிவை அஞ்ச வேண்டாம். அது உன் தொடக்கமே. இந்த உலகம் முடிவடையும் போது நான் உன்னை என் சன்னதிக்குள் அழைத்துக் கொள்வேன். அங்கே உன் கண்ணீர் இல்லை, உன் வலி இல்லை, உன் சுமை இல்லை. அங்கே சாந்தியும் மகிழ்ச்சியும் நிரம்பியுள்ளது. அங்கே என் முகம் உனக்குச் சூரியன். அங்கே நீ என்றென்றும் மகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு பிள்ளையே, நீ உறுதியாயிரு. உன் விசுவாசம் குலையாதே. உன் இதயம் கலங்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் தந்தை, நான் உன் நண்பன், நான் உன் மேய்ப்பன், நான் உன் இரட்சகர். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். என் அன்பு உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒலி என் காதுகளுக்கு எப்போதும் அருகில்தான். நீ உன் இதயத்தின் இரகசியங்களை உலகத்திடம் பகிராமல் வைத்தாலும் அந்த ஒவ்வொரு சிந்தனையும் என் முன்னிலையில் வெளிப்படையாக இருக்கிறது. உன் ஆழ்ந்த நெஞ்சழுத்தமும் சொல்ல முடியாத வலியும் தனிமையில் எழும் மூச்சும் கண்ணீரின் சத்தமும் ஆல் நான் கேட்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கவனிக்காமல் விடவில்லை. என் பார்வை எப்போதும் உன்னோடு இருக்கிறது. நீ உன் வாழ்வில் சிறியதாகவும் மறக்கப்பட்டவனாகவும் உணரலாம். ஆனால் என் பார்வையில் நீ மதிப்புமிக்க பொக்கிஷம். உலகம் உன்னை மதிக்காவிட்டாலும் நான் உன்னை உயர்த்துவேன். யாரும் கவனிக்காத உன் சிறிய அன்பு செயல்கள் கூட விண்ணில் நினைவாக பதிவு செய்யப்படும். நீ பிறருக்கு ஒரு கண்ணீர் துடைத்தால் அது என் இதயத்தில் எழுதப்படும். நீ ஒரு சிறிய கருணையை வெளிப்படுத்தினால் அது என் கண்களில் பெரியதாகும். என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ பள்ளத்தாக்குகளிலும் மலை உச்சிகளிலும் புயல்களிலும் அமைதியிலும் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தாலும் என் ஆவி உன்னுள் பலம் ஊற்றும். நீ தனிமையாய் உணர்ந்தாலும் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் மூச்சு முடியும் வரை நான் உன்னோடு இருப்பேன். பின்னர் உன்னை என் சன்னதிக்குள் அழைத்துக் கொள்வேன். உன் கண்ணீர் எனக்கு பொக்கிஷம். உன் வலி எனக்கு நெருக்கமானது. நீ அழுகையில் வானமும் எனக்குப் போல் அதிர்கிறது. உன் சோதனைகள் வெறும் வலி அல்ல, அவை உன்னை சுத்தப்படுத்தும் கருவி. பொன்னை நெருப்பில் சோதித்தால் அது பிரகாசமாகிறது. அதுபோல் உன் ஆன்மாவும் சோதனையில் சுத்தமாகி பிரகாசிக்கும். நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வந்துள்ளன. என் அன்பே, நீ அன்பை பாதுகாத்துக்கொள். அன்புதான் உயிரின் அடையாளம். அன்பில்லாமல் வாழ்வு வறண்ட பாறை போல, ஆனால் அன்புடன் வாழ்வு மலர்கிறது.
நான் உனக்குக் கொடுத்த அன்பை நீ பிறருக்கு பகிர்ந்தால் அது குறையாது, அது பெருகும். நீ பிறருக்கு ஒளியாக இருக்க வேண்டும். உன் வார்த்தைகள் பிறருக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். உன் கைகள் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும். உன் இருப்பு பிறருக்கு நிழலாக இருக்க வேண்டும். நீ உன் எதிரிகளை மன்னிக்க வேண்டும். மன்னிக்காத இதயம் இருளால் சூழப்படும். ஆனால் மன்னிக்கும் இதயம் வெளிச்சத்தில் மலர்கிறது. நீ உன்னை புண்படுத்தியவர்களை மன்னித்தால் உன் ஆன்மா சுதந்திரமடையும், உன் இதயம் சாந்தியடையும், உன் சுமை குறையும். நான் உன்னை மன்னித்ததை நினைவில் கொள். அதுபோல் நீயும் பிறரை மன்னி. உன் வாழ்வு வெளிச்சத்தில் நடக்கும். நீ உன் வாழ்வின் பாதையை இருளில் காண முடியாமல் தடுமாறும்போது என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காக இருக்கும். என் சத்தியம் உன் வழியை ஒளிவிடும். என் குரல் உனக்கு வழிகாட்டும். உலகம் உன்னை குழப்பினாலும் என் குரல் உனக்கு அமைதி தரும். என் குரல் உன் இதயத்தில் மென்மையான சப்தமாக ஒலிக்கும். அதை அடையாளம் கற்றுக்கொள். என் குரலைக் கேட்டால் நீ தவறாமல் நடப்பாய். என் பிள்ளையே, நீ உன் பாரங்களை தனியாகச் சுமக்க வேண்டாம். உன் பாரத்தை என் காலடியில் வை. என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது. நீ உன் பாரத்தை விட்டுவிட்டால் உன் ஆன்மா ஓய்வு பெறும். நீ உன் பாரத்தை பிடித்துக் கொண்டால் உன் ஆன்மா சோர்ந்து போகும். நான் உன் வாழ்வின் சுமையைச் சுமப்பவன். நீ உன்னையே சுமக்க வேண்டியதில்லை. நீ உன் இதயத்தில் சந்தேகம் கொண்டாலும் என் சத்தியம் உன்னை நிலைநிறுத்தும். உலகம் உனக்கு பல பொய்களைச் சொல்வது உண்டு, ஆனால் என் வார்த்தை உண்மையானது. என் வார்த்தை உன் பாதைக்கு வெளிச்சமாகும். இருள் சூழ்ந்த பாதையில் என் வார்த்தை சுடராக இருக்கும். என் வார்த்தை உன்னைத் தாங்கும். நீ உன் வாழ்வைச் சிறியதாக எண்ணினாலும் என் பார்வையில் அது பெரிதானது. உன் சிறிய விசுவாசம் கூட பெரிய அற்புதங்களை நிகழ்த்தும். மலைகளை நகர்த்தும் விசுவாசம் உன்னுள் விதைக்கப்பட்டுள்ளது. நீ அதை வளர்த்தால் அது உன் வாழ்வில் பெரிதாய் கனிகளைக் கொடுக்கும். உன் வாழ்க்கை பிறருக்கு நிழலாகும். உன் கனிகள் பிறருக்கும் உணவாகும். என் அன்பே, நீ உன் எதிர்காலத்தை அஞ்ச வேண்டாம். நாளை உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் இருக்கிறது. நான் உன் பாதையைச் செப்பனிடுவேன். உன் வாழ்வில் கதவுகளை நான் திறப்பேன். உன் தடைகளை நான் நீக்குவேன். உன் வாழ்வை நான் உயர்த்துவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்க்கை என் சிந்தனையில் ஓர் அற்புதமாய் உள்ளது. நீ உன் வாழ்வின் முடிவைப் பற்றி அஞ்ச வேண்டாம். அது உன் தொடக்கமே. இந்த உலகம் முடிவடையும் போது நான் உன்னை என் சன்னதிக்குள் அழைத்துக் கொள்வேன். அங்கே உன் கண்ணீர் இல்லை, உன் வலி இல்லை, உன் சுமை இல்லை. அங்கே சாந்தியும் மகிழ்ச்சியும் நிரம்பியுள்ளது. அங்கே என் முகம் உனக்குச் சூரியன். அங்கே நீ என்றென்றும் மகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வை என் கைகளில் ஒப்படை. நீ உன் சிந்தனையால் நடத்த முயற்சிக்காதே. உன் வழிகள் குறுகியவை, என் வழிகள் உயர்ந்தவை. நீ உன் திட்டங்களை விடுவித்தால் நான் உனக்கு புதிய வழியைத் தருவேன். என் திட்டங்கள் உன் நன்மைக்காகவே இருக்கும். என் திட்டம் உன்னை உயர்த்துவதற்காகவே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உறுதியாய் இரு. உன் விசுவாசம் குலையாதே.
உன் இதயம் கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் தந்தை, நான் உன் நண்பன், நான் உன் மேய்ப்பன், நான் உன் இரட்சகர். நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். என் அன்பு உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் பிரார்த்தனையின் ஒலி என் காதுகளுக்கு எப்போதும் அருகில்தான். நீ இரவு நேரத்தில் தனிமையில் விழுந்து மூச்சு விடும்போது அந்த மூச்சின் துடிப்பையும் நான் கேட்கிறேன். நீ சோர்ந்து கண்ணீர் சிந்தும்போது அந்தக் கண்ணீரின் சத்தமும் என் இதயத்தில் அதிர்கிறது. நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. உன் ஆன்மாவின் ஒவ்வொரு அசைவும் எனக்குத் தெரியும். உன் வாழ்க்கை கஷ்டங்களால் நிரம்பியதாகத் தோன்றலாம். நீ அடிக்கடி, ஏன் நான் மட்டும் இவ்வளவு சுமைகளைச் சுமக்கிறேன் என்று கேட்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்தச் சுமைகளை நீ தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை. என் கரங்கள் உன் பாரத்தை தூக்கிக் கொண்டு செல்கின்றன. நீ உன் பாரத்தை என் காலடியில் வைத்தால் உன் ஆன்மா ஓய்வடையும். என் சுமை லேசானது, என் நுகம் இனிமையானது. நீ உன் பாரத்தை விடுவித்து என்னை நம்பினால் உன் ஆன்மாவுக்கு அமைதி வரும். உன் வாழ்வு வெறும் சோதனைகளும் வலிகளும் மட்டுமல்ல, அவை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்கவே வந்துள்ளன. உன் துன்பங்கள் உன் ஆன்மாவைச் சுத்தப்படுத்தும். உன் சோதனைகள் உன்னை என் அன்பின் ஆழத்தில் ஆழ்த்தும். பொன்னை நெருப்பில் சோதித்தால் அது பிரகாசமாகும். அதுபோல் உன் ஆன்மாவும் சோதனையில் பிரகாசமாகும். நீ இன்றைய வலியில் தாழ்ந்தாலும் நாளை அந்த வலி உன்னை உயர்த்தும். என் அன்பே, நீ தனிமையில் அழுதாலும் அந்தக் கண்ணீரை நான் சேகரிக்கிறேன். உன் கண்ணீர் வானத்தில் பொக்கிஷமாக வைக்கப்படுகிறது. உன் துன்பம் மறக்கப்படவில்லை, உன் வலி வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் மகிழ்ச்சியின் விதையாக முளைக்கிறது. நீ சோகத்தில் அழுகிறாய், நான் உன்னுடன் அழுகிறேன். நீ மகிழ்ச்சியில் சிரிக்கிறாய், நான் உன்னுடன் சிரிக்கிறேன். உன் ஒவ்வொரு உணர்ச்சியிலும் நான் உன்னுடன் பங்கெடுக்கிறேன். நீ உன் வாழ்க்கையைச் சிறியதாகக் கருதினாலும் என் பார்வையில் அது அற்புதமாகிறது. நீ பிறருக்கு அன்பை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு சிறிய செயல்களும் என் கண்களில் பெரியதாகிறது. நீ ஒருவருக்கு ஒரு சிறிய கருணை காட்டினால் அது என் சிங்காசனத்தில் நினைவாகிறது. நீ ஒருவருக்கு ஒரு சொல் ஆறுதல் சொன்னால் அது என் காதுகளில் இசையாகிறது. உன் வாழ்வு பிறருக்கு ஒளியாகவும் நிழலாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் சிந்தனை. உன் இதயத்தில் அன்பை காப்பாற்றிக் கொள். அன்பில்லாமல் வாழ்வு வறண்ட பாலைவனம் போல இருக்கும். ஆனால் அன்புடன் வாழ்வு பசுமையான தோட்டம் போல இருக்கும். அன்புதான் உயிரின் மூச்சு. அன்புதான் என் ராஜ்யத்தின் அடையாளம். நான் உனக்குக் கொடுத்த அன்பை நீ பிறருக்கும் பகிர்ந்தால் அது குறையாது, அது பெருகும். நீ பிறருக்குச் சிரிப்பை அளித்தால் அது உன் இதயத்திலும் மலரும். நீ பிறருக்கு ஆறுதல் அளித்தால் உன் ஆன்மாவும் ஆறுதல் பெறும். என் பிள்ளையே, மன்னிப்பை விட்டுவிடாதே.
மன்னிக்காத இதயம் இருளில் சிக்கிக் கொள்ளும். ஆனால் மன்னிக்கும் இதயம் வெளிச்சத்தில் நடக்கும். நீ உன் எதிரிகளை மன்னித்தால் உன் இதயம் சாந்தியடையும். உன் ஆன்மா சுதந்திரமாகும். உன் சுமை குறையும். நான் உன்னை மன்னித்ததை நினை. அதுபோல் நீயும் பிறரை மன்னி. மன்னிப்புதான் உன் இதயத்தின் திறவுகோல். நீ உன் வாழ்வின் பாதையில் தடுமாறும்போது என் வார்த்தை உன் பாதைக்கு விளக்காயிருக்கும். என் சத்தியம் உன் வழியை ஒளிவிடும். என் குரல் உனக்கு வழிகாட்டும். உலகம் உன்னை குழப்பினாலும் என் குரல் உனக்கு அமைதி தரும். என் குரல் உன் இதயத்தில் மென்மையான ஓசையாக ஒலிக்கும். அதை அடையாளம் கற்றுக்கொள். என் குரலைக் கேட்டால் நீ தவறாமல் நடப்பாய். உன் விசுவாசம் சிறியதாகத் தோன்றினாலும் அது மலைகளை நகர்த்தும். உன் உள்ளத்தில் நான் விதைத்த விசுவாச விதை உள்ளது. அதை வளர்க்கவும் பாதுகாக்கவும் செய். அந்த விசுவாசம் உன் வாழ்வை வலிமையாக்கும். அது உன் சோதனைகளையும் வெல்லும். அது உன் ஆன்மாவை நிலைத்திருக்கும். விசுவாசம் உன் வாழ்வின் வேராகட்டும். என் அன்பே, நீ உன் எதிர்காலத்தை அஞ்ச வேண்டாம். நாளை உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் இருக்கிறது. நான் உன் பாதையைச் செப்பனிடுவேன். உன் வாழ்க்கையில் கதவுகளைத் திறப்பேன். உன் தடைகளை நீக்குவேன். உன் வாழ்வை உயர்த்துவேன். நீ என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறாய். உன் வாழ்க்கை என் சிந்தனையில் ஓர் அற்புதமாக உள்ளது. நீ உன் வாழ்க்கையின் முடிவைப் பற்றி அஞ்ச வேண்டாம். அது உன் தொடக்கமே. இந்த உலகம் முடிவடையும் போது நான் உன்னை என் சன்னதிக்குள் அழைத்துக் கொள்வேன். அங்கே உன் கண்ணீர் இல்லை, உன் வலி இல்லை, உன் சுமை இல்லை. அங்கே சாந்தியும் மகிழ்ச்சியும் நிரம்பியுள்ளது. அங்கே என் முகம் உனக்குச் சூரியன். அங்கே நீ என்றென்றும் மகிழ்ச்சியடைவாய். என் பிள்ளையே, உன் நாட்கள் அனைத்தும் என் கைகளில் இருக்கின்றன. ஒவ்வொரு காலையும் என் கிருபை புதியதாகிறது. ஒவ்வொரு இரவிலும் என் கருணை உன்னை மூடுகிறது. நீ என் அருகில் இருந்தால் உன் ஆன்மா எப்போதும் ஓய்வடையும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. என் அன்பு என்றென்றும் உன்னோடு இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் வலி சந்தித்தாலும் அந்த வலி உன்னை உயர்த்தும். நீ உன் வாழ்வில் சோதனை சந்தித்தாலும் அந்த சோதனை உன்னை சுத்தப்படுத்தும். நீ உன் வாழ்வில் சுமை சுமந்தாலும் அந்த சுமை உன்னை வலிமையாக்கும். உன் கண்ணீர் விதைகள் போல விழும். ஆனால் நாளை மகிழ்ச்சியின் கனிகளாய் முளைக்கும். என் அன்பு குழந்தையே, நீ உறுதியாயிரு. உன் விசுவாசம் குலையாதே. உன் இதயம் கலங்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் தந்தை. நான் உன் நண்பன். நான் உன் மேய்ப்பன். நான் உன் இரட்சகர். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என் பிள்ளை. நான் உன் தேவன். என் அன்பு உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும்.